பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து இரண்டாம் திருமொழி சீதக்கடல் கண்ணனது அழகு அடிமுதல் முடிவரை அனுபவித்தல். சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதைக் குழலாள் அசோதைக்குப் போத்தந்த பேதைக் குழவி பிடித்துச் சுவைத்துண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்குப் போத்தந்த பேதைக் குழவி பிடித்துச் சுவைத்துண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்திப் பதித்து தலை பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே ஒண்ணுதலீர் வந்து காணீரே. பனைத்தோள் இள ஆச்சி பால் பாய்ந்த கொங்கை அணைத்தார உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்கால் வெள்ளித் தலைநின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. உழந்தாள் நறுணை ஓரோர் தடா உண்ண இழந்தாள் எலிவினால் ஈர்த்து எழில்மத்தின் பழந்தாம்பாள் ஒச்ச பயத்தால் தவழ்ந்தான் முழந்தாள் இருந்தவா காணீரே முகிழ்முலையீர் வந்து காணீரே. பிறங்கிய பேய்ச்சி முலை சுவைத்துண்டிட்டு உறங்குவான் போலக் கிடந்த இப்பிள்ளை மறன்கொள் இரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. மத்தக் களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ்நகையீர் வந்து காணீரே. இருங்கை மதகளிறு ஈர்க்கின்றவனை பருங்கிப் பறித்துக் கொண்டோடும் பரமன்தன் நெருங்கும் பவளமும் நேர்நாணும் முத்தும் மருங்கும் இருந்தவா காணீரே வாணுதலீர் வந்து காணீரே. வந்த மதலை குழாத்தை வலிசெய்து தந்தக் களிறு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்று அழகிய உந்தி இருந்தவா காணீரே ஒளியிழையீர் வந்து காணீரே. அதிரும் கடல் நிற வண்ணனை ஆச்சி மதுர முலை ஊட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பழந்தாம்பாளார்த்த உதரம் இருந்தவா காணீரே ஒளிவளையீர் வந்து காணீரே.
பெருமா உரலில் பிணிப்புண்டிருந்து அங்கு இருமா மருதம் இருத்த இப்பிள்ளை குருமா மணிப்பூண் குலாவித் திகழும் திருமார்பிருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. நாள்கள் ஒரு நாலைந்து திங்களளவிலே தாளை நிமிர்த்துச் சகடத்தைச் சாடிப்போய் வாள்கொள் வளையெயிற்று ஆருயிர் வவ்வினான் தோள்களிருந்தவா காணீரே சுரிகுழலீர் வந்து காணீரே. மைத்தடங் கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்தலை நீல நிறத்துச் சிறுபிள்ளை நெய்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே கணங்குழையீர் வந்து காணீரே. வண்டமர் பூங்குழல் ஆர்ச்சி மகனாகக் கொண்டு வளர்க்கின்ற கோவலக் குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. எம் தொண்டைவாய் சிங்கம் வாயென்றெடுத்துக் கொண்டு அந்தொண்டைவாய் அமுது ஆதரித்து ஆட்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கிப் பருகும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. நோக்கிய சோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டுமிந் நம்பிக்கு வாக்கும் நயனமும் வாயும் முறுவலும் மூக்குமிருந்தவா காணீரே மொய்குழலீர் வந்து காணீரே. விண்கொள் அமரர்கள் வேதனை தீர முன் மண்கொள் வசுதேவர்தம் மகனாய் வந்து தின்கொள் அசுரரைத் தேய வளர்க்கின்றான் கண்கள் இருந்தவா காணீரே கணவழையீர் வந்து காணீரே. பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற உருவு கரிய ஒளிமணி வண்ணன் புருவமிருந்தவா காணீரே பூண்முலையீர் வந்து காணீரே. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்து மகிழ்ந்து உண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் எழில்கொள் மகரக் குழையிவை திண்ணமிருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. முற்றிலும் தூதையும் முன்கைமேல் பூவையும் சிற்றில் இழைத்துத் திரிதருவோர்களைப் பற்றிப் பறித்துக் கொண்டோடும் பரமன்தன் நெற்றி இருந்தவா காணீரே நேரிழையீர் வந்து காணீரே.
அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்கும் ஆர்ப்ப மழக்கன்றினங்கள் மறித்துத் திரிவான் குழல்கள் இருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. சுருப்பார் குழலி யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை தென்புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதோடொன்றும் உரைப்பார் போய் வைகுந்தத் தோன்றுவார் தாமே. சுருப்பார் குழலி யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை தென்புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதோடொன்றும் உரைப்பார் போய் வைகுந்தத் தோன்றுவார் தாமே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.